எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை. திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி பாபாவிற்கு நடைபெறுகிறது. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம். பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். தயிர் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். நம்பிக்கை, பெருமை, விடாமுயற்சி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பஞ்சாமிர்த அபிஷேகம் பாபாவிற்கு. தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பாபாவிற்கு தேன் அபிஷேகம் நடைபெறுகிறது. தேனினால் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பழத்தை கூட அதில் வச்சிடலாம் பாருங்க. ஈரப்பழம் ரொம்ப கனிஞ்சிருக்கு. யாரு மாயா கொள்ளையா? நீங்க வரும்போதெல்லாம் இல்லையோ?
பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம். சிவராமபுரத்தில் பாபாவிற்கு பால் அபிஷேகம் இனிதே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்கள் பார்த்து கழிக்க வேண்டியது. ஆனந்தமயமாக இருக்கிறது பாபாவிற்கு.
சிவராமபுரம். சிவராமபுரத்தில் பாபாவிற்கு பாலபிஷேகம். சிவராமபுரத்தில் பாபாவிற்கு பாலாபிஷேகம் இனிதே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்கள் பா குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரத்தில் நீங்கள் பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். குரு வாழ்க. சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம். சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். சிவராமபுரம். பார்த்து கழிக்க வேண்டியது. ஆனந்தமயமாக இருக்கிறது. பாபாவிற்கு பாலாபிஷேகம். சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம்.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இதுதான். நூற்று ஐந்து அடி நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இதுதான். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இதுதான். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இங்கு சிறுவர்களும் பாலாபிஷேகம் செய்யலாம். ஐயோ, அவன்கிட்ட கூட. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
கொஞ்சம் வேகமா செய்யுங்கம்மா, சுறுசுறுப்பா. இதை நிக்கிறாங்க பாருங்க. முந்தானைக்கு பையன் மூஞ்சில போய் பட்டுக்குவாங்க.
குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சிறுவர்களும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டிருக்கிறீர்கள். கொடுக்குறாரு.
குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. அருமையான காட்சி, அருமையான காட்சி, ஆஹா, அருமையான காட்சி. எல்லாம் தனித்தனியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். வேறு எங்கும் கிடைக்காது, வேறு எங்கும் கிடைக்காது. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் பாலாபிஷேகம் நீங்கள் நேரடியாக செய்யலாம்.
இந்த கூட தானே ஆளு தான் படுது, அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு நடந்து வந்துருவாங்க. அதுதான் ஓரமா தள்ளுங்க தள்ளுங்கன்னுக்கிட்டே இருக்கு.
ஐயோ, அவன்கிட்ட கொடுங்க. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் பாலாபிஷேகம் நீங்கள் நேரடியாக செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இதுதான். பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான்.
குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயிலும் இதுதான்.
சிவராமபுரம் புரம் சாய்ராம் சாய்ராம்.
சிவராம பாபா கோயிலும் இதுதான். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை.
குருவாழ்க குருவே துணை.
சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம்.
சாய்ராம். நீங்கள் நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
தெரிஞ்சது.
சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கருவறையில் சென்று பாலாபிஷேகம் செய்யலாம். வருகிற பனிரெண்டு பத்து அன்று பாலாபிஷேகம் செய்யலாம். வருகிற பனிரெண்டு பத்து அன்று பா மேலே உள்ள பாபாவிற்கு நீங்கள் நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். செய்யலாம். பாபாவிற்கு பாலாபிஷேகம், பாபாவிற்கு பாலாபிஷேகம். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரத்தில் பாபாவிற்கு பாலாபிஷேகம். சிவராமபுரத்தில் பாபாவிற்கு சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். குரு பாலாபிஷேகம் இனிதே முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெற்றது. பாபாவுக்கு பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை நடைபெற்றது.